அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய மேக்ஸ் புக் எல்லாத்துக்குமே வந்து dispatch பண்ணியாச்சுங்க. அதை பற்றின அப்டேட் தான் இந்த வீடியோவில் இருக்க போகுது. ஸோ அண்ட் அடிஷ்னலாக அந்த மேக்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய question and answers, discussion, solutions இதை பற்றியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் சொல்கிறேன், எப்படி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்முடைய மேக்ஸ்க்கான லைவ் கிளாஸஸ் டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 7 o'clock வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த அப்டேட்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் இருக்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ மேக்ஸுக்காக வந்து நம்ம ரெண்டு புக்கு வந்து லான்ச் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தோம். ஸோ புக்ஸே காமிச்சிடுறேன், ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து உங்களுக்கு இமேஜ் தான் காமிச்சிருப்பேன். ஸோ மேக்ஸுக்கான புக் ஏன்னா எல்லாமே dispatch பண்ணுற ஒர்க் எல்லாமே லாஸ்ட் 10 டேஸாக வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் போயிட்டு இருந்தது. ஸோ order பண்ண எல்லாத்துக்குமே வந்து அந்த ஃபஸ்ட் பேட்சில் ப்ரீ ஆர்டர் பண்ணிக்கோங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லியிருப்போம். 1ஆம் தேதி, எப்போ பிப்ரவரி 1ஆம் தேதி சொல்லியிருப்போம். ஸோ அதில் order பண்ணவங்களுக்கு ரெண்டு பேட்சாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக்ஸ் வந்து dispatch பண்ணிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு 10 டேஸ் பண்ணவங்களுக்கு வந்து ஒரு பேட்சில் லாஸ்ட் வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா புக் ரிசீவ் பண்ணியிருப்பீங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கப்புறம் இந்த டேட்டில் ஒரு 8, 9, 10 இந்த டேட்டுக்கு அப்புறம் பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கடுத்த செட் ஆஃப் புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி வச்சுருந்தோம். ஸோ நேற்று வரைக்கும் 19ஆம் தேதி வரைக்கும் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸுக்கான புக்கு வந்து சென்ட் பண்ணியாச்சு. சரிங்களா? ஆல்ரெடி ரிசீவ் பண்ணியிருப்பீங்க. அப்படி இல்லைன்னா 1 or 2 டேஸில் உங்கள் கைக்கு கிடைச்சிரும். சரிங்களா? அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த ட்ராக்கிங் நம்பர் எல்லாமே வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ மேக்ஸுக்கான புக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து 2018லேருந்து 23 வரைக்கும். ஸோ அதுக்கான வந்து ஒரு கொஷின் புக்லெட். ஸோ புக் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் வந்து கேட்டிருப்பீங்க. சரிங்களா? ஸோ டாபிக் வைஸ் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா பிரிச்சிருப்போம். சரிங்களா? சிலபஸ் என்ன இருக்குது, ஸோ உங்களுக்கு வந்து எந்த டாப்பிக்லேருந்து என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் வந்திருக்கா அப்படிங்கிறது லாஸ்ட்டு குரூப் 4 முக்கியமான group 4, group 2, group 1 இந்த எக்ஸாமினேஷன் ஒரு லாஸ்ட் 5 இயர்ஸ் அனலைஸ் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ அதோடது கொடுத்துருப்போம். தென் 2023 நடந்த தேர்வுகள் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை எடுத்து அதில் என்னென்னலாம் கொஷின்ஸ் எந்த ஏரியாவில் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத கொடுத்துருப்போம். ஸோ எல்லா டாப்பிக்கும் இம்பார்ட்டன்ட் தான், பட் வெயிட்டேஜ் எங்கே எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த டேபிளில் வந்து கொடுத்துருப்போம். ஸோ அதை பற்றி தனியாக ஒரு வீடியோ வேணாலும் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா டாபிக் வைஸ் கொஷின்ஸ். சரிங்களா? அது கொஞ்சம் கிளியராக தெரியாமல் தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ கொஷின் உங்களுக்கு வந்து வரிசையாக வந்து பார்த்திங்கன்னா இது உங்களுக்கு வந்து எண்கள் சம்மந்தமான கேள்விகளா, அதில் என்னென்னலாம் கொஷின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து கம்பைல் பண்ணியிருப்போம். அண்ட் ஃபைனலாக அதுக்கான ஆன்சர் கீயும் வந்து நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அஃபிஷியலாக tnpsc என்ன கொடுத்துருக்காங்களோ அது. அதே மாதிரி அடுத்த டாபிக் வந்து சிம்பிளிஃபிகேஷன். கொஞ்சம் கிளியராக இருக்கா? ஓகே. ஸோ அதனுடைய கொஷின்ஸு. சரிங்களா? இப்போ இதுக்கு எல்லாமே நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், டீட்டெயில்டாக சொல்யூஷன் வீடியோஸும் இப்போ வந்து நம்ம அப்டேட் பண்ணியிருப்போம். இப்போ நம்மளுடைய லாஸ்ட்டு ரெண்டு செஷன் பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன், அதில் வந்து பார்த்தீங்கன்னா 50 கொஷின்ஸ் வரைக்கும் நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோஸும் வந்து கொடுத்தாச்சு. சரிங்களா?
50 வரைக்கும் நம்ம போட்டிருப்போம். சரிங்களா? இந்த கொஷின் இப்போ வந்து அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்சிஎம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்சிஎம்மில் வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல அதில் வந்து ஒரு 25 கொஷின்ஸ் நம்ம வந்து சால்வ் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வரிசையாக டாபிக் வந்து நம்ம கொடுத்துருப்போம். தென் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான ஆன்சர் கேஸ் வந்து இருக்கக்கூடிய ஒரு ப்ராக்டிஸ் புக்லெட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? ஓகே, ஸோ இது பிறகு எல்லா டாப்பிக்கும் இதுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? இது ப்ராக்டிஸ்க்காக வந்து இந்த 2500 கொஷின்ஸையும் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னாலே மோஸ்ட்லி நீங்கள் எல்லா டாப்பிக்குமே தரவாயிடுவீங்க, நல்லா ப்ராக்டிஸோடு இருப்பீங்க. நோக்கமே என்ன அப்படின்னா டெய்லியும் 25 கொஷின்ஸ் 100 டேஸ்க்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். நான் வந்து இப்போது டே 3ல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோஸ் அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன், முடிஞ்சது. அடுத்து இன்றைக்கி வந்து டே 4க்கான கிளாஸஸ். இன்றைக்கி வந்து ஒரு 25 கொஷின்ஸ் டிஸ்கஸ் பண்ணோம்னா நம்ம இப்போ 100 கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு தெரியுது தெரியல, பட் ப்ராக்டிஸில் இருக்கணும். சரிங்களா? நீங்கள் வந்து ஏற்கனவே இந்த டாப்பிக்லாம் நான் எனக்கு படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். படிக்கல சார் அப்படின்னாலும் புதுசாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா லேர்ன் பண்ணிவிட்டு நோட் பண்ணிகிட்டே வாங்க. சரிங்களா? தென் ஒரு ஃபார்முலா புக். சரிங்களா? முக்கியமாக இருக்கக்கூடிய சூத்திரங்கள். ஸோ என்னென்ன டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் கேட்பாங்களோ ஸோ அது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பைலிங்குவலில் தமிழ் அண்ட் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா டயஸ்னால் எப்படி சால்வ் பண்ணணும். சரிங்களா? உங்களுக்கு வந்து கோடிங் டீகோடிங்காக அதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், அதில் என்ன மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து கேட்பாங்க. ஓகே, ஸோ எல்லா டாப்பிக்குமே ப்ராபபிலிட்டியா, ஓகே, அதுக்கான ஃபார்முலாஸ். ஸோ ஒவ்வொரு டாப்பிக்லேயும் என்னென்னலாம் கேட்பாங்கன்னு நினைக்கிறோமோ, எந்தெந்த ஃபார்முலாஸ்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணணுமோ அது எல்லாமே நம்ம வந்து இங்கே கொடுத்துருப்போம். சரிங்களா? இப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அதில் வந்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல வந்து என்னென்ன ஃபார்முலாஸ் தேவை. ஓகே, ஸோ லாஸ்ட் குரூப் 4ல் வந்து புதுசாக நம்ம புக்கில் இல்லாத ஒரு ஃபார்மேட்டில் கொஷின்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய அதுக்கான ஃபார்முலாவும் நம்ம இங்கே வந்து என்ன பண்ணியிருப்போம், ஆட் பண்ணியிருப்போம். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் என்னென்னலாம் தேவைப்படுது, அதே மாதிரி ரேஷியோ ப்ரொபோர்ஷனில். சரிங்களா? உங்களுக்கு புக்கில் இருக்கிறது மட்டும் கிடையாதுங்க, இந்த ஃபார்முலா புக்கில் ஸ்கூல் புக்கில் இருக்கிறது ப்ளஸ் எக்ஸ்ட்ராவாக வந்து இப்போ நம்ம அனலைஸ் பண்ணோம் இல்லையா இந்த கொஷின்ஸ், ஒரு 5 இயர்ஸோட கொஷின் பேப்பர், 6 இயர்ஸோடது. இதில் இப்போ ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டோன்னா ஓகே இது இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணலாம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். சரிங்களா? இது புக்கில் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஓகே, இல்லை அப்போ நம்ம என்ன பண்ணியிருப்போம், எக்ஸ்ட்ரா அதுக்கான இன்ஃபர்மேஷனை ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது அப்படின்னா அதையும் நம்ம என்ன பண்ணியிருப்போம், இதில் சேர்த்திருப்போம். சரிங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் டீட்டெயில்டாகவே தான் இருக்கும் உங்களுக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2D பார்த்தீங்க அப்படின்னா 2D figures கொடுத்துட்டு ஸோ புக்கில் இருக்கிறதும் சரி எக்ஸ்ட்ராவாக வந்து சில விஷயங்களையும் நம்ம வந்து சேர்த்திருப்போம். ஸோ அதுவும் உங்களுக்கு இதில் இருக்கும். சரிங்களா? அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒவ்வொன்றோடதும் ஆட் பண்ணியிருப்போம். புக்கில் இருக்கக்கூடிய ஃபார்முலாஸ், ரிவிஷன், ப்ராப்பர்ட்டிஸ், இதுலேருந்தெல்லாம் கொஷின்ஸ் கேட்குறாங்கன்னா ஸோ அதையுமே நம்ம வந்து எடுத்து கொடுத்துருப்போம்.
ஸோ கொஞ்சம் ரிவிஷன், அதுமாதிரி லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். ஸோ மேக்ஸில் 25 out of 25 பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. இதுதான் வேணும்னு இல்லை, ஏதாவது ஒரு மேக்ஸ் புக் வச்சுருப்பீங்க, உங்களுக்கு ப்ராக்டிஸ்க்கு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மேக்ஸ் புக்ஸை வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏற்கனவே நம்ம டீமில் வந்து உங்களுக்கு மற்ற புக்ஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்போம். ஸோ இது வந்து ஃபார்முலா புக் இப்போ காமிச்சேன் இல்லையா, இது வந்து கொஷின் பேப்பர் புக். இந்த புக்ஸ் எல்லாமே வாங்கியிருப்பீங்க. சரியா? ஏன்னா ரொம்ப நாளாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேருந்து எக்ஸ்ட்ராவாக நமக்கு மிஸ் ஆனது இந்த மேக்ஸுக்கான புக்ஸ் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ மேக்ஸுக்கான ஒரு கொஷின் பேப்பர் புக்கும் ஃபார்முலா புக்கும் அதனால தான் இப்போ ரெடி பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ தேவைப்படுறவங்க எல்லாமே வாங்கிக்கோங்க. ஸோ மறுபடியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் ஆர்டர் பண்ணுறவங்க, சார் ஆர்டர் பண்ணலாமா, இப்போ கிடைக்கும் அப்படின்னு கேட்குறவங்க, ஸோ ஆர்டர் பண்ணலாம். ஸோ அதுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த கம்ப்ளீட் செட்டாக புக்ஸ், சார் எனக்கு வந்து வரலாறு வேணும், புவியியல் வேணும், பொருளாதாரம் வேணும் அப்படிங்கிறவங்களும் சரி, ஓகே, சயின்ஸில் வேணும் சார் எனக்கு, பொதுத்தமிழ் வேணும் சார் எனக்கு, யூனிட் 9 வேணும் சார். ஏன்னா ஒரு சில புக் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவுட் ஆஃப் ஸ்டாக்கில் போகக்கூடிய அளவில் தான் இருக்குது. சரிங்களா? அதனால் லாஸ்ட்டாக ஒரு அப்டேட் வந்து கொடுத்துடலாம் அப்படிங்கிறதால இந்த வீடியோ. ஸோ மேக்ஸ் புக்கோடய சொல்லிட்டு தனி வீடியோவில் வேணாலும் சொல்கிறேன். தமிழ் ஓல்டு புக்கு, ஸோ இதெல்லாம் நிறைய பேர் வந்து அதிகமாக இப்போ கேட்டிருக்கிறது தமிழ் ஓல்டு புக்கும் சரி, பொது தமிழ் புக்கு, இந்த சோசியல் 5 புக்ஸு இதான் வந்து அதிகமாக வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ மேக்ஸ் புக் வந்ததுக்கப்புறம் மேக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் கேட்டுட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஆர்டர் பண்ணுறவங்க இதில் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. 8681859181. சரிங்களா? இது அப்படி இல்லைன்னா 9994359181 இந்த நம்பரில் ஏதாவது ஒரு நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் புக்ஸை வந்து ஆர்டர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அந்த மேக்ஸ் புக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேர்த்து அது கூட ஆர்டர் பண்ணாலும் சரி, தனியாக வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ முன்னாடி பண்ணுறவங்களுக்கு வந்து சில ஆஃபர்ஸ் நம்ம வந்து கொடுத்துருப்போம், ஃப்ரீ டெலிவரி அந்த மாதிரி. சரிங்களா? ஸோ என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருப்போம். ப்ளஸ் அடிஷ்னலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸுக்கான கான்செப்ட் ஓரியன்டான class, school books plus concepts, அதை பேஸ் பண்ணி எடுத்த கிளாஸு. சரிங்களா? ஓகே, அதுவும் நான் வந்து 6 மந்த்துக்கான ஒரு கோர்ஸ் வந்து 399 அப்படிங்கிற ப்ரைஸ்க்கே வந்து ஆஃபர் பண்ணியிருந்தோம். சரிங்களா? எல்லா டாப்பிக்குமே. சரிங்களா? அதில் கிளாஸ் ப்ளஸ் உங்களுக்கு அதுலேருந்து ஒரு மாடல் டெஸ்ட்டு வித் அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன். சரிங்களா? இந்த கோர்ஸில் புக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 480 ருபீஸ் சொல்லியிருப்போம். ஆஃபர் ப்ரைஸு 580ங்கிறது இல்லை, இப்போ 480ல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருப்போம். ஃப்ரீ டெலிவரி சொல்லியிருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அடிஷ்னலாக உங்களுக்கு டெலிவரி சார்ஜஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ புக்கோட காசு வந்து 480 நீங்கள் கேட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடிஷ்னலாக உங்களுக்கு மேக்ஸ் கிளாஸஸ் வேணும் அப்படிங்கிறவங்க 399 பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மேக்ஸ் டாபிக் வைஸ் எல்சிஎம்னா எல்சிஎம்லேருந்து பேசிக்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு வந்து வரக்கூடிய அந்த கிளாஸஸும் உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க நம்ம அதிகமான ஆப்பில். ஸோ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அதில் வரக்கூடிய வீடியோஸை ஃபாலோ பண்ணிவிட்டு படிச்சிடலாம். ஓகே, அதை நோட் பண்ணிட்டீங்க. அப்புறம் இந்த புக்லெட் எடுத்து வச்சு சால்வ் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் மினிட் ரிவிஷனுக்கு கொஷின் பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வேறு எதையுமே ஃபாலோ பண்ண தேவையில்லை. எனக்கு கேட்டால் இப்போ இந்த நான் சொன்ன இதை மட்டும் பிகினராக இருந்தால் கூட இந்த கிளாஸஸை அக்சஸ் பண்ணி எல்சிஎம் டாபிக் என்னென்ன வீடியோஸ் கொடுத்துருக்காங்களோ எல்லாத்தையும் கவர் பண்ணிவிட்டு, சரியா, அப்புறம் ஒரு டெஸ்ட் அட்டன் பண்ணி அதை ரிவைஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ப்ராக்டிஸ்க்கு இந்த புக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சரிங்களா? 25க்கு 25 பண்ணணும். சரியா? எனக்கு 22 போதும் சார், 20 போட்டவங்களும் வேலைக்கு போயிருக்காங்க. சரியா? தமிழில் போட்டிருப்பாங்க. பட் 25 குறையக்கூடாது. ஏன்னா ஜிஎஸ் என்ன பண்ணுவாங்களோ எது பண்ணுவாங்களோ நமக்கு தெரியாது. ஓகே, தமிழ் எல்லாரும் 95 98 போடுறதுக்கு ரெடியாக இருப்பீங்க. மேக்ஸில் 20 போடுறதுக்கு எல்லாரும் ரெடியாக இருக்கும். பட் அடிஷ்னலாக அந்த 5 மார்க் பண்ணும்போது உங்களுக்கு அடிஷ்னல் பெனிஃபிட் இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் ஃப்ரைடே சாட்டர்டேவில் dispatch பண்ணிடுவாங்க order பண்ணுறவங்களுக்கு. சரிங்களா? ஓகே, இன்னையிலிருந்து புதன், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமை பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீக்லேயே வந்து dispatch பண்ணிவிடுவோம். சரிங்களா? அடுத்த வாரத்தில் உங்களுக்கு கை கிடைச்சிரும். மண்டேயிலிருந்து டியூஸ்டேக்குள்ளே உங்களுக்கு கைக்கு வந்துடும். சரிங்களா? அடுத்து 1 வீக்குள்ளே உங்களுக்கு கை கிடைச்சிரும். ஸோ ஒரு சில பேருக்கு இந்த வீக் எண்ட்லேயே முதல்ல ப்ரையாரிட்டி படி தான் அனுப்புவோம். முதல்ல பண்ணுறவங்களுக்கு இந்த வீக் சாட்டர்டேக்குள்ளேயும் கிடைக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பண்ணுறவங்களுக்கு வந்து நான் வந்து மண்டே டியூஸ்டே அடுத்த வாரத்தில் கிடைச்சிரும். சரிங்களா? அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மற்ற புக் உங்களுக்கு வேணும்னாலும் ஸோ அதுவும் சேம் நம்பர் காண்டாக்ட் பண்ணிவிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு சொல்கிறதுக்காகவும் புக்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது காமிக்க சில பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். ஸோ பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ இன்னும் முக்கியமான விஷயம் கிளாஸ் சொல்லியிருந்தேன் இல்லையா, லைவ் டைமிங். ஸோ இதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் எல்லாமே நம்ம வந்து இதில் இருக்கிறதுன்னு இல்லை, இதில் இருக்கிறதும் சரி எக்ஸ்ட்ராவும் சரி மேக்ஸுக்கான லைவ் கிளாஸஸ் 7 PMக்கு டெய்லியும் நடக்குது. வீக் டேஸில். வீக்கெண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக 2 செஷன் போட்டிருந்தோம், 12 o'clock வந்து போட்டிருந்தோம் சனி ஞாயிறில். சரிங்களா? ஸோ நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன் உங்களுக்கு. சரிங்களா? இந்த வாரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஈவினிங் 7 மணிக்கு தான் வந்து லைவ் கிளாஸஸ் இருக்குது மேக்ஸு. சரிங்களா? ஓகே, ஃபாலோ பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க ஈவினிங் லைவ் அட்டன் பண்ணுங்கள். ஆல்ரெடி 3 செஷன் போட்டிருக்கோம், அது பார்க்காதவங்களும் பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ வேறு ஏதாச்சும் வேணும், ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புக்ஸு சம்மந்தமாக உங்களுக்கு வந்து வந்துச்சா வரலையா ஏதாச்சும் ஸ்டேட்டஸ் தெரியணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணி கேட்காதீங்க, ஏன்னா இங்கே ரிப்ளை பண்ண முடியாது. உங்களோட பார்சல் ஐடியை சொல்லி நீங்கள் வாட்ஸ்அப்லேயோ கால் பண்ணியோ கேட்டுக்கோங்க, உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. ஓகேங்களா? நாங்களே எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிட்ருக்கோம். ஸோ அதனால் வெயிட் பண்ணுங்கள். வரலனா வேணால் ஈவினிங்குள்ளே வரலனா வேணால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.